என் அன்னை அபிராமி பவளக் கொடி போலும் சிவந்த வாயை உடையவள், குளிர்ச்சி தரும் முத்துப்பல் சிரிப்பழகி. அது மட்டுமா, எம் ஈசன் சங்கரனின் தவத்தை குலைத்தவள். எப்படி? உடுக்கை போலும் இடை நோகும்படியுள்ள இணைந்த முலைகளால். அப்படிப்பட்டவளை பணிந்தால் தேவர் உலகமே கிடைக்கும். ஆகவே அவளை பணியுங்கள்.
பவளக் கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையும் உடையான் எங்கள் சங்கரனை துவள பொருது துடியிடை சாய்க்கும் துணைமுனையாள் அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே.